ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோனே, காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோனே. தாண்டவ கோனை அழைக்க எங்கள் பள்ளி ஒன்பதாவது மாணவி வருகின்றார். தாண்டவ கோனே வாங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் வாழும் பூமிக்கு வணக்கம். இருக்கோ இல்லையோ தெரியாது, ஒருவேளை இருந்தா சாமிக்கு வணக்கம். குத்த வச்சு கூத்து பார்க்கும் உங்களுக்கு வணக்கம். உச்சியிலே வந்து பார்க்கும் நிலாவுக்கும் வணக்கம். பரம்பரை சொல்லி தந்த பாட்டுக்கும் தான் வணக்கம். நான் பறை கொட்ட தோலு தந்த மாட்டுக்கும் தான் வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம். புத்தம்புது பாட்டு வந்தா தாண்டவ கோனே, ஏ ரத்தமெல்லாம் தீ பிடிக்கும் தாண்டவ கோனே. தப்படுத்து அடிக்கையிலே தாண்டவ கோனே, ஏ நெத்தியிலே இடி இடிக்கும் தாண்டவ கோனே. பாட்டு என்னும் சன்னல் வழி தாண்டவ கோனே, என் பழைய காலம் தெரியுதடா தாண்டவ கோனே. பாட்டு என்னும் சன்னல் வழி தாண்டவ கோனே, என் பழைய காலம் தெரியுதடா தாண்டவ கோனே. புத்தம் புது பாட்டு வந்தா தாண்டவ கோனே, ஏ ரத்தமெல்லாம் தீ பிடிக்கும் தாண்டவ கோனே. தப்படுத்து அடிக்கையிலே தாண்டவ கோனே, என் நெத்தியிலே கிடுகிடிக்கும் தாண்டவ கோனே. ஏமாட்டு வால புடிச்சி மாட கோளம் கடந்து தாமர பூ பறிச்சு தந்தேனையா என் மச்சினிக்கு. ஆமஞ்சி வீரட்டுக்குள்ள மயில காள அடக்கி தங்க சேயின் எடுத்து தந்தேனையா என் தங்கத்துக்கு. ஏன் ஆனந்திக்கு புடிக்கு முன்னு ஆலமர பொந்துக்குள்ளே ஆதியிலே புடிச்ச கிளி பாதியிலே பறந்துருச்சே. ஏன் பச்சை கிளி அது பறந்த பின்னே நான் ஒத்த கிளி நாள செத்த கிளி. தந்தன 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 தந்தன.
ஒரு ஆட்டம் ஆடுறது மூ- நூறு ஆட்டத்துக்கு சமம்னு ஆடிய ரூபினிக்கு வாழ்த்துக்கள். நான் ஒரு முறை சொன்ன நூறு முறை சொன்ன மாதிரி ரூபினி ஒரு ஆட்டம் நூறு ஆட்டத்துக்கு சமம்.